சூப்பர்வைசர் வேலைக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பேரோல் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் சூப்பர்வைசர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 0லேருந்து 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனுபவம் அவசியம் இல்லை அப்படின்றதான் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். கண்டிப்பாக உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தங்குமிடம் இந்த நிறுவனத்தின் மூலமாக நமக்கு இலவசமாக வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 16,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நமக்கான வேலை இடங்கள் எங்கெங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் எண்ணூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூரில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்ஆர் சூப்பர்வைசர் ஜாபுக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலை வாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.